வணக்கம் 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 ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி நடந்து முடிந்த UGTRB மற்றும் BRTயோடைய ரிசல்ட்ஸை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட்டிருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே முடிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக 5லிருந்து 8 மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று சில தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு கூடுதலாக 5லிருந்து 8 மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். UGTRBயை பொறுத்தவரை இந்த ஆண்டு கண்டிப்பாக 90 மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தாலே நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்குங்க. அடுத்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஆசிரியர் தகுதி தேர்வை குறித்த முக்கிய தகவல்கள். சென்னை உயர் நீதிமன்ற கிளையில் மாண்புமிகு மகாதேவன் மற்றும் மாண்புமிகு முகமது சபீப் கொண்ட 2 நீதிபதிகள் அமர்வில் 2 விதமான தீர்ப்புகள் வழங்கப்பட்டன. 29/7/2011க்கு முன்னர் அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளில் பணி நியமனம் செய்யப்பட்ட பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு எழுத வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி 29/7/2011க்கு முன்பு பணி நியமனம் செய்யப்பட்டாலும் அவர்கள் பதவி உயர்வு பெறும் நேரத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். இது அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்குமே பொருந்தும். மேற்கண்ட இரண்டு விதமான தீர்ப்புகளில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் இரண்டாவதாக வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு மட்டும் மேல்முறையீடு செய்யப்பட்டு உள்ளது. முதலாவதாக வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. எனவே 29/7/2011க்கு முன் பணி நியமனம் செய்யப்பட்ட பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத தேவையில்லை என்ற அரசாணை வெளியிட்டால் அவர்கள் வாழில் ஒளி வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்குண்டான தீர்ப்பு இன்னும் சில தினங்களில் நாம் எதிர்பார்க்கலாங்க. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் UGTRB BTRT சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.